கயல்விழி ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் பெண். அடிக்கடி அவள் இரவு நேர பயணத்தை மேற்கொள்வாள். ஏனென்றால் அவளுக்கு தினமும் வேலை முடிய 9 மணி ஆகும். அவள் தங்கியிருக்கும் வீடானது நகரத்தில் இருந்து தொலைவில் அமைந்துள்ளது. அன்றைய இரவு அவளது மேனேஜர் கயல்விழிக்கு ஒரு அவசர வேலை ஒன்றை கொடுத்தார். அந்த வேலை முடிய இரவு 11:30 மணியானது. அவள் இடத்துக்கு செல்ல கடைசி பேருந்து 11:40 மணிக்கு பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பும். அந்த பேருந்தை பிடிக்க கயல்விழி பேருந்து நிலையத்தை நோக்கி ஓடினாள். தொலைதூரத்தில் வெளிச்சம் மங்கிய பேருந்து நிலையத்தை பார்த்தாள். வழக்கமாக இருப்பதை விட மிகவும் அமைதியாக இருந்தது. தெருவிளக்குகள் ஒளி வீசினாலும் அந்த ஒளியில் ஒரு மர்ம உணர்வு. கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தன. அவள் வழக்கமாக பேருந்து நிற்பதற்கான இடத்திற்கு சென்று அங்கே நின்றாள். அங்கு நின்ற பேருந்தில் ரூட் 13 லாஸ்ட் பஸ் என்று எழுதியிருந்தது. அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. இது என்ன புதிய ரோட் என்று மனதிற்குள் பேசிக்கொண்டாள். அவள் அந்த பேருந்தில் ஏற சற்று தயங்கினாள். அதே நேரத்தில் பேருந்தின் கதவு மெதுவாக திறந்தது. கயல்விழி வேறு வழி இல்லாமல் அந்த பேருந்தில் ஏறினாள். பேருந்து விளக்குகள் மங்கலாக வெளிச்சம் வீசியது. ஏதோ பழைய பேருந்தில் ஏறியது போல் வாசனை வீசியது. பேருந்து வெறிச்சோடி இருந்தது. முன் இருக்கையில் மூதாட்டி ஒருவர் தூங்கிக் கொண்டிருந்தாள். பேருந்தின் கடைசி இருக்கையில் 23 வயது மிக்க இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் காதில் ஹெட்போன் அணிந்திருந்தான். ஓட்டுநர் 50 வயது மதிக்கத்தக்கவர். அவர் பழைய கால ஓட்டுநர் போல் யூனிஃபார்ம் அணிந்திருந்தார். அவருடைய மீசையானது கம்பீரமாக பார்ப்போரை அச்சுறுத்தும் வகையில் இருந்தது. கயல்விழி பேருந்தின் நடுப்பகுதியில் இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். அவள் மனதிற்குள் பயம் இருந்தாலும் தனக்குத்தானே சும்மா ஒன்றும் இருக்காது, அடிக்கடி இப்படித்தான் பேருந்தை மாற்றுவார்கள் என்று கூறிக்கொண்டாள். பேருந்து மெதுவாக பேருந்து நிலையத்தை விட்டு கிளம்பியது. 5 நிமிட பயணத்திற்கு பின் அவள் தினமும் சென்று வரும் பாதையிலிருந்து வேறு வழியில் செல்வது போல் தோன்றியது. அவள் ஜன்னலின் வழியே பார்த்தாள். தெருக்கள் வித்தியாசமாக தெரிந்தது.
ஒரே மாதிரியான தெருக்கள் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருந்தன. அவள் மெதுவாக எழுந்து பின்புறம் இருந்த இளைஞனை நோக்கி சென்று அவனிடம், சாரி, இது என்ன ரூட் என்று கேட்டாள். இளைஞன் மெதுவாக தலையை தூக்கி பார்த்தான். அவனது கண்கள் வெள்ளையாக மாறியிருந்தன. இதை பார்த்ததும் கயல்விழி பதட்டம் சேர்ந்த பயத்திற்கு ஆளானாள். அந்த இளைஞன் கனத்த குரலோடு, நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது என்றான். கயல்விழி திடுக்கிட்டு பின் வாங்கினாள். அவன் மீண்டும் தனது கண்களை மூடிக்கொண்டான். அவனை இன்னும் ஏதோ கட்டுப்படுத்தி கொண்டது போல் அவள் பேருந்துக்கு முன்புறம் இருந்த ஓட்டுநரிடம் செல்ல முயன்றாள். பேருந்து திடீரென்று வேகமாக ஓடத் தொடங்கியது. மின் விளக்குகள் இருந்ததை காட்டிலும் இன்னும் மங்கிய நிலைக்கு சென்றது. அவள் பேருந்தின் வேகத்தினால் தடுமாறிய நிலையில் இருக்கையில் அமர்ந்தாள். இதுதான் எனக்கு கடைசி இரவு. நான் இனிமே உயிரோடு இருக்க போவதில்லை. இங்கே நடக்கும் அனைத்து விஷயங்களும் சாதாரணமானதல்ல என்று பயத்தில் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அப்போது பேருந்தின் முன் இருக்கையில் அமர்ந்திருந்த மூதாட்டி கண்களை திறந்தாள். மெதுவாக கயல்விழியின் அருகே வந்தாள். தனக்கு அருகே யாரோ நடந்து வருவதை உணர்ந்து கண்ணை பயத்துடன் திறந்தாள். அந்த மூதாட்டி மெல்லிய குரலில், உன் பேர் என்ன என்று கேட்டாள். கயல்விழி பதறியபடி கயல்விழி என்று கூறினாள். மூதாட்டி முகத்தில் அசிங்கமான ஏளனமான சிரிப்பு. அவள் மெதுவாக வெள்ளைத்தாள் ஒன்றை கயல்விழியின் கையில் திணித்தாள். அதில் இரண்டே வார்த்தைகள் மட்டும் இருந்தன. நீயும் எங்களோடு வந்துவிடு. கயல்விழி பதறியபடி முன் சென்று பேருந்தின் கதவை திறக்க முயன்றாள். கதவுகள் திறக்கவில்லை. மூதாட்டி மெதுவாக அவளது காதுக்கு அருகே வந்து அவள் மெல்லிய குரலில், இந்த பேருந்தில் இறந்தவங்க மட்டும்தான் பயணிக்க முடியும். நீ எப்படி உயிரோடு இருக்க? கயல்விழி, நான் உயிரோடு தான் இருக்கேன் என்று அலறினாள். ஆனால் அவளது குரலில் பேருந்தில் எந்த அசைவும் ஏற்படவில்லை. மூதாட்டி, இளைஞர், ஓட்டுநர் மூவரும் அவளை பார்த்து கொண்டிருந்தார்கள். பேருந்து வேகம் குறைய தொடங்கியது. அது ஒரு பழங்கால காட்டு பாதையில் நின்றது. கயல்விழி மெதுவாக ஜன்னலின் வழியே பார்க்க முயன்றாள். அந்த இடமானது சபிக்கப்பட்ட இடம் போல் காட்சியளித்தது. சுற்றிலும் அடர்ந்த மரங்கள், பாழடைந்த பழைய பேருந்து நிறுத்தம். அந்த பேருந்து நிலையத்தின் பேர் பலகை கீழே விழுந்து கிடந்தது. கயல்விழி, இங்கெல்லாம் ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்குமா என்று திகைத்து போனாள். மூதாட்டி மெதுவாக, இது வழக்கமான இடமில்லை என்றாள்.
அந்த காட்டின் மூடு பனிகளுள் சில அசைவுகள் தெரிந்தன. முதல் 2 நொடிகள் பனி நகர்வது போல் இருந்தது. ஆனால் அந்த மூடு பனிக்குள் சில உருவங்கள் தெரிந்தன. கயல்விழி கவனமாக பார்த்தாள். மெதுவாக அவளது கண்கள் இருண்டன. ஒரு கணம் அமைதியாகியது. பிறகு மெதுவாக அவள் கண்களை திறந்தாள். அவளது உடல் சாதாரணமாக இருந்தது. வெளியே காலையில் சூரிய ஒளி வீசிக்கொண்டிருந்தது. அவள் அருகே பார்த்தாள். ஒரு பேருந்து வந்தது. அதுவும் அவள் தினமும் வேலைக்கு செல்லும் சாதாரண பேருந்து. அப்போது அவளுக்கு புரிந்தது. ஒரு புன்முறுவலோடு தனக்குத்தானே சிரித்துக்கொண்டு, இது கனவா அல்லது உண்மையா? என்னவாக இருந்தாலும் சரி, நான் உயிரோடு இருக்கிறேன். அவள் பேருந்தில் ஏறினாள். அவள் சாதாரண வாழ்க்கையை தொடர்ந்தாள்.